வணக்கம் எனது பேர் ராம்குமார் நான் இந்தியன் பப்ளிக் ஸ்கூலில் வேலை பார்க்குறேன் ஸோ எங்கள் பள்ளி மாணவர்கள் வந்து இந்த ஸ்டால் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க இந்த யங் வேர்ல்டு மார்க்கெட் அப்படிங்கிற ஸ்டால் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குழந்தைகளோட அறிவுத்திறனை தூண்டக்கூடிய வகைகள்லையும் நிறைய ஃபன் கேம்ஸு நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் எங்கள் எங்கள் மாணவர்களே கைப்பட செஞ்ச நிறைய உணவுப் பொருட்கள் எல்லாம் இங்கே சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க ஸோ இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லாபத்தை வச்சு நிறைய பள்ளிகளோட சீரமைப்புக்கும் நிறைய நல்ல நல்ல திட்டங்களுக்கும் இந்த அமௌண்ட்டை வந்து அவங்க செலவிட போகிறாங்க ஆல்ரெடி நிறைய பேர் அவங்களோட இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் நிறைய சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆல்ரெடி நிறைய மாணவர்கள் சர்வீஸ் இருக்காங்க இந்த சர்வீஸ் அப்படிங்கிறது எங்கள் எங்களோட பாடத்திட்டத்தில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பங்கு இந்த ஆக்சுவலாக அவங்க வந்து இந்த சர்வீஸ் பண்ணி இது மூலமாக அவங்களோட கல்வித்திறன் கல்வி கல்விக்கும் அது யூஸ் ஆகும் அது போக அவர்கள் அது மூலமாக கிடைக்கக்கூடிய பணங்களை நலத்திட்டங்களுக்கு திட்டங்களுக்கும் பண்ணாங்க இந்த யங் வேர்ல்டு மார்க்கெட்டில் எஸ்பெஷலி இவங்க எல்லாம் ஃபியூச்சர்ல எப்படி பிஸ்னஸ் பண்ணணும் எப்படி வந்து அவங்க ஒரு ரைட் வளரணும் மூலமாகவும் அவங்களோட கல்வி இருக்கும் மேம்படுத்திக்கிறாங்க அவங்களோட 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 தொழில் முனைவோர் ஸ்கில் வந்து வெளிப்படுதுங்க ஸோ ஒரு ஒரு தொழிலுக்கு என்னெல்லாம் தேவை இப்போ இதெல்லாமே முழுக்க முழுக்க எங்களோட மாணவர்கள் மட்டுமே அவங்களோட ஃபுல் எஃபர்ட் போட்டு யாரோட உதவி இல்லாம அவங்களோட ஃபுல் எஃபர்ட்டும் இது கம்ப்ளீட்டா வந்து அவங்களோட எஃபர்ட் ஸோ அவங்களே வந்து இதை ஆர்கனைஸ் பண்றாங்க ஒரு தொழிலுக்கு என்ன தேவை என்ன பண்ணணும் யார பாக்கணும் ஒரு ரா மெட்டீரியல் எங்கிருந்து வாங்கணும் எப்படி வந்து சேல் பண்ணணும் அது மூலமா எப்படி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணணும் அது மூலமா எல்லா அவங்களோட மொத்த தொழில் முனைவோர் ஸ்கில்ஸை வந்து கம்ப்ளீட்டா வந்து அவங்க கத்துக்கிறாங்க என் பேர் இந்தியன் பப்ளிக் ஸ்கூல்ல ஸ்டூடெண்டா இருக்கேன் முடிச்சிருக்கேன் இங்கே இப்போ நம்ம அங்கோல் மார்க்கெட்டில் நம்மள மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூலில் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பிசினஸ் மேன் என்னென்ன குவாண்டிட்டீஸ் தேவை எப்படி பேசணும் எப்படி பழகணும் எப்படி சேல்ஸ் பண்ணணும் சேல்ஸ் அப்ரோச் சேல்ஸ் மெத்தட் இங்கே எல்லாம் நமக்கு வந்து எக்ஸ்போஷர் இன்க்ரீஸ் பண்ணி சொல்லி கொடுக்குறாங்க பிக் ஹேட்ஸ் ஆஃப் டூ குருஜர் ஆனால் ஃப்ரம் ஹை ஸ்கூல் ஃபார் ஹோஸ்டிங் அண்ட் லைக் இட் ரியலி டாட் எவ்ரி மெட்டீரியல்ஸ் or to get the courage to display their own materials in front of public uh, almost around 200 to 500 uh, uh, people are here to visit our stalls and to buy products from us so it will help us build our courage when we enter the real world in uh, terms of business thank you in the key, here we have the young world market and we have multiple kids here who are putting up stalls and we are teaching them the, the practical skill of entrepreneurship when they learn this, they'll be able to go into the real world and understand the difficulties. Nowadays, everyone thinks that if you want to be an entrepreneur, you just need to have an idea, and that's the end about it, and like you will get earn a lot of money. But that's not the truth. Today, we are showing them the reality. We are showing them how to actually tackle problems and get the solution for something bigger and something greater for society. So I expect everyone be, to be here for the Young World Market, and I thank everyone who has put up a stall here in the Young World Market.

இந்த ஐடியா நான் வந்து 9th படிக்கும் போதுல தான் ஐ started எனக்கு பேக்கிங் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அண்ட் இதான் என் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்டால் வச்சிருக்கேன் நான் வச்சு நான் பண்ணி இப்போ பண்ற மணியும் நான் வந்து நல்லதுக்கு பண்ணுவேன் ஸ்கூல் ஸ்கூல்லயே வீட்டுல ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்றாங்க நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க எனக்கு இதுக்காக